சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நீங்கள் வீட்டிலேயே ஓமம் செய்கிறது எப்படி? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வீட்டில் பெரியவங்க 40 வயசு மேலே இருக்கிறவங்க, வயசானவங்க எல்லாருமே செய்யலாம். இந்த ஓமம் செய்கிறதால கண்டிப்பாக வீட்டில் வந்து எல்லாருக்கும் நல்லதாகும். வீட்டில் பெரியவங்க பூஜை செய்தாலே எல்லாருக்கும் பலன் உண்டு. எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். விசேஷமான நாள், பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷமான நாளில் நீங்கள் செய்யலாம். ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கங்க. முதல்ல அரிசி வைங்க, விநாயகர் பிடிச்சி வைங்க. இப்போ நான் வந்து மகா சிவாப்பாக்கு நான் ஒரு பூஜை செய்ய போகிறேன், ஓம பூஜை. கலசம் வைக்கணும். அந்த கலசத்தில் பார்த்தீங்கன்னா முதல் தண்ணி ஊற்றிட்டு கலசத்தில் மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, காணிக்கை இதெல்லாம் வச்சு ஒரு கலச தேங்காய் நிற்க வச்சுட்டு மலர்கள், ஓமக்குண்டம். வீட்டில் ஓமக்குண்டம் இல்லைன்னா நீங்கள் செங்கல் கூட வச்சுக்கலாம். ஓமக்குண்டத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் தடவிடணும். ஓமக்குச்சி இருக்குது. ஓமக்குச்சி 54 108 மூலிகை இருக்குது. அது ரெண்டுத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இந்த ஓமக்குண்டத்தில் பாருங்கள், 4 பகுதியில் நான் மஞ்சள் வச்சுருக்கேன், குங்குமம். நடுவில் வந்து நீங்கள் ஸ்கொயராக வரைஞ்சிட்டு மஞ்சள் வைங்க, குங்குமம் வைங்க, எல்லாத்துக்கும் பூ வைக்கணும். அடுத்தது அதில் ஒரு சிகப்பு துணி கொடுப்பாங்க. அதில் வெத்தலை, பாக்கு, பழம், மலர்கள், சந்தனம், மஞ்சள், குங்குமம். கடைசியில் இந்த துணி தான் நீங்கள் வந்து அக்னிக்கு சமர்ப்பணம் செய்கிறீங்க. பெரிய ஹோமம் செய்யும் போது இதில் வந்து வஸ்திர தானம்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் வீட்லேயே செய்யும் போது இந்த மாதிரி ஒரு சின்னதாக ப்ளவுஸ் பீஸ் அளவு இருக்கும், ஒரு மீட்டர் இருக்கும், அவ்வளோதான். அந்த துணியில் எல்லாம் வச்சு ஒரு மூட்டை கட்டி வச்சிடுங்க. ஓமத்தை குண்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குச்சி வைக்கணும். பாருங்கள், நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி வைங்க. 4 பகுதியில் வச்சிங்கன்னா அது அமையாது. அழகாக அக்னி வந்து அவ்வளோ அற்புதமாக உங்களுக்கு காட்சி கொடுக்கும். ஓமம் மிக முக்கியமானது, செய்தாலே ரொம்ப நன்மை. பாருங்கள், அந்த ஓம குச்சி மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வைங்க. வச்சுட்டு ஒரு பெரிய கற்பூரம் கட்டி முதல் அதில் வச்சிடணும். யார் ஓமத்துக்கு உட்காடுறாங்களோ அவங்க நெத்தியில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுன்னு உட்காரணும். இந்த பாருங்கள், இதில் வந்து காணிக்கை. இந்த காணிக்கை வந்து கடைசியில் ஓமெல்லாம் முடிஞ்ச உடனே மறுநாள் ஒரு சின்ன மஞ்சள் துணியில் ஓமம் பஸ்மமானது, அந்த ஓம பஸ்மம் மற்றும் அந்த காணிக்கை எடுத்து வாசலில் கட்டலாம். திஷ்டியே அண்டாது.
எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ யார் ஓமத்தில் உட்காடுறாங்களோ அவங்கள உட்கார சொல்லுங்கள். தர்பப்புல் வந்து தண்ணியில் நனைச்சி மோந்திர விரலில் போடணும். அதன் பிறகு பாருங்கள் 108 முறை. இப்போ மகாலட்சுமிக்காக நீங்கள் வந்து மகாலட்சுமி விஷ்ணுவை நினைத்து செய்கிறீங்கன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமோ நமஹா அப்படின்னு முதல் மனசில் வேண்டிக்கங்க. முதல் கணபதிக்கு தான் நீங்கள் மந்திரம் சொல்லணும், மூஷிக வாகனா. அடுத்தது 108 முறை நீங்கள் வந்து எந்த சுவாமியை நினைத்து நீங்கள் ஓமம் செய்கிறீங்க, முருகரா, சிவப்பாவா, விஷ்ணுவா, குலதெய்வத்துக்கு அந்த மாதிரி நீங்கள் எந்த கடவுளுக்கு செய்கிறீங்களோ அவங்களுடைய பிரணநாமம் 108. நான் ஏற்கனவே டிஸ்கிரிப்ஷனில் கூட அனுப்பியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்னொரு முறையும் நான் அனுப்புகிறேன், யாருக்காச்சும் வேணும்னா கமெண்ட்ஸில் அப்டேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி 108 முறை கணபதியுடைய பிரணநாமம், மூஷிக வாகனா, 108 முறை அர்ச்சனை மந்திரம், இதை கண்டிப்பாக சொல்லணும் நீங்கள். அடுத்தது நவகிரக கண்டிப்பாக சொல்லணும், 9 முறை சொல்லணும் நவகிரக மந்திரம். நவகிரக மந்திரம் ஓம் ஆதித்யாச்சாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிப்பியாச்ச ராகுவே கேதுவே நமஹா, அந்த மாதிரி தொடர்ந்து 9 முறை சொல்லணும். குலதெய்வத்தை நினைத்து குலதெய்வ மந்திரம் சொல்லணும். எல்லாமே நீங்கள் மூல மந்திரம் 51 முறை, 108 முறை, 201 முறை, 501 முறை, ஒரு ஒரு நாமத்துக்கும் நீங்கள் வந்து அந்த மூலிகை போட்டுகிட்டே இருக்கணும். அந்த ஓமக்குச்சியில் வந்து நெய் வந்து தொட்டு நீங்கள் அக்னிக்கு சமர்ப்பணம் செய்யணும். ஒரு மந்திரம் முடித்த உடனே அக்னிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் பூ போடணும். அதன் பிறகு ஒரு வாழைப்பழம் நெய் தொட்டு அக்னிக்கு சமர்ப்பணம் செய்யணும். அதன் பிறகு நீங்கள் பிரசாதம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த பிரசாதமும் அக்னிக்கு கொடுக்கணும். இது எல்லாமே அடுத்தடுத்து செய்யணும். செய்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும், மங்களார்த்தி காட்டணும். மங்களார்த்தி காட்டின பிறகு கடைசியில் அந்த சிகப்பு துணி இருக்கு இல்லையா, அது தட்டில் இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு பூ வைங்க. யார் செய்கிறீங்களோ அவங்கள நமஸ்காரம். நீங்கள் தனியாக கூட செய்யலாம், நீங்கள் தனியாக செய்யலாம். வீட்டில் வந்து கணவர் மனைவி 2 பேரும் உட்காந்து செய்யலாம். இல்லை பிள்ளைங்க எல்லாரும் உட்காந்து இந்த ஹோமத்தில் கலந்துக்கலாம். இதை போல் செய்து அக்னிக்கு வந்து மந்திரங்கள் சொல்லணும். ஓம் அக்னி தேவாய நமோ நமஹ. பிரபஞ்சத்தை நினைங்க, பஞ்சபூத சக்தி நினைங்க, குலதெய்வத்தை நினைங்க, உங்கள் குருவை நினைங்க. கடைசியில் இவங்களெல்லாம் நினைக்கணும். அஷ்டதேவதர்களும் கோட்டி தேவதர்களும் நினைத்து நீங்கள் யாருக்கு நீங்கள் இன்றைய தினம் மகாலட்சுமியை நினைத்து பிரார்த்தனை செய்கிறீங்களா, இல்லை விஷ்ணுவை நினைத்து பிரார்த்தனை செய்கிறீங்களா? விஷ்ணுன்னா விஷ்ணு, லக்ஷ்மி, பத்மாவதி தேவி மூவரையும் நினைக்கணும். சிவனுனா சிவனும் சக்தியும் நினைக்கணும். இப்போ துர்க்கை அம்மாவுக்கு செய்கிறீங்கன்னா அம்மாவை மட்டும் நினைக்கணும். அந்த மாதிரி நினைத்து கடைசியில் அக்னி தேவனே சமர்ப்பயாமி. கடைசியில் சர்வ மங்கள மாங்கல்ய சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி ஸ்ரீ கௌரி நாராயணி நமஸ்துதேன்னு சொல்லி மந்திரம் சொல்லி அக்னிக்கு வந்து ஒரு மங்களாரத்தி காட்டிடுங்க. அந்த மங்களாரத்தி காட்டிட்டு அந்த எல்லாமே ஓம பொருள் எல்லாமே வந்து பஸ்மமான பிறகு ஒரு சின்ன கப்பை எடுத்துக்கங்க. அதில் அந்த பஸ்மமான ஓமம் பஸ்மத்தை வந்து எடுத்து அந்த கப்பில் போட்டு நெய் போட்டு நல்லா தொழுவி எல்லாரும் வச்சுக்கோங்க. எல்லாரும் வச்சுன்னு பிரார்த்தனை செய்யுங்க. இது வந்து மறுநாள் காலையில் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அது கொண்டு போய் நீங்கள் தண்ணியில் விட்டுடலாம், இல்லை எருக்க செடியில் வைக்கலாம், ரொம்ப நல்லது. எருக்க செடியில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க திருஷ்டிக்கு வாசலில் கட்ட. இந்த மாதிரி ஓமம் மாதத்துக்கு ஒரு முறையாவது வீட்டில் வந்து நீங்களே செய்யலாம். ஓமத்தை செய்து பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நல்ல மாதிரி நடக்கும். தீய சக்தி அண்டாது, நோய் அண்டாது, வீட்டில் வந்து மன நிம்மதி கிடைக்கும். தன தானிய செல்வ சகல சம்பத்தும் சௌபாகியமாக இருப்பீங்க. இந்த ஓம பூஜை உங்களுக்கு மகா நன்மையை கொடுக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மனசில் கோரிக்கையாக நினைத்து இந்த பூஜை செய்யுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் அப்டேட் பண்ணுங்கள். சிவாய நம, குருவின் துணை.